எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் உங்களுடைய பதிவுகளை வந்து உடனடியாக பதிவு செய்யுமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் வீரர்களை உற்சாகப்படுத்துதல், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். தற்பொழுது ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மலவரன் அவரது காலை. அந்த காளையை கட்டி தழுவதற்கு மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி PKS நினைவு நண்பர்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். தற்பொழுது ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவராயன் அவரது காலை. அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி PKS நினைவு குழு நண்பர்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருப்பார்கள். மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே அதை எழுதுங்க அண்ணே, நீட்டா எழுதுங்க, அதை கொண்டு நான் எழுதுறேன்.
பல்வேறு ஊர்களில் பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பு பெயரை தட்டிச் சென்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காளையா தவிட்டான்பட்டி PKS நினைவு நண்பர் குழு வீரர்களா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். சிறப்பு பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காளையா மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி PKS நினைவு நண்பர்கள் வீரர்களா? ஐயன் வளர்த்த காளையா ஐயன் தந்த வீரமா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். சிறப்பு பரிசையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காளையா மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி PKS நினைவு நண்பர்கள் வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி பசுபதி ராஜா அவர்களது காலையும் இ மலப்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பு குழு வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். சிறப்பு பரிசையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் முனியாண்டி மாதவன் அவரது காளையா தவிட்டான்பட்டி PKS நினைவு நண்பர்கள் வீரர்களா?
காவல்துறை அதிகாரிகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். காலைனா இதுலையா கால சீட்டி கொம்பு கால புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது கால. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். சிறப்பு பரிசையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காலையா.
தற்பொழுது வீரக்களத்தில் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மல்லவராயன் அவர்களுடைய காளை. இந்த காளை வந்து வடமாடு களத்துல ஒரு நட்சத்திர காளைங்க. சிறப்பா இதுக்குன்னே ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது. வீரர்களும் சளைத்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்டம் தவிட்டாம்பட்டியை சேர்ந்த வீரர்கள் தற்போது களத்தில் ஆடுகளத்தில் தங்கள் வீரத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக அரசு கன்ஸ்ட்ரக்ஷன் திரு தாசன் அவர்களின் சார்பாக ரூபாய் 1001 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறார்கள். இந்த சிறப்பு பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காளையா, மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி PKS நினைவு குழு நண்பர்களா?
தவிட்டாம்பட்டி
எங்க இன்னும் சிறிது நேரத்தில் வட மஞ்சு விரட்டிலே பார்ப்போம். திருவாதவூர் வட மஞ்சு விரட்டிலே இன்னும் சிறிது நேரத்தில் பார்ப்போம். ஐயன் வளர்த்த காளையா, ஐயன் தந்த வீரமா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
ஆதனக்கோட்டை முனியாண்டி மல்லவராயன் அவருடைய வீரக்காலை தற்பொழுது களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கிறது.
காவல்துறை அதிகாரிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு களம் இறங்கி 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த ஆட்ட சிறப்பு பரிசாக திருச்சி நவலூர் குட்டப்பட்டு ஈரசாமி வழங்கும் ஒரு சைக்கிள் சிறப்பு பரிசு. திருச்சி குட்டப்பட்டு திருச்சி ஈரசாமி வழங்கும் ஒரு சைக்கிள் சிறப்பு பரிசாக வழங்கப்படும்.
கமிட்டி வழங்கக்கூடிய 11,111 ரூபாய் போக சிறப்பு பரிசு உயர்ந்து கொண்டே இருக்கிறது.
காவல்துறை அதிகாரி அவர்களை அன்புடன் விழா கமிட்டி சார்பாக வருக வருக வரவேற்கிறோம்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசுகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு இரு சக்கர மிதிவண்டி, இரு சக்கர வாகனம், மிதிவண்டி ஒரு பரிசு இருக்கு. அதுக்கடுத்து 1001 ரூபாய் சிறப்பு பரிசு என பரிசு தொகை குவிந்து கொண்டே இருக்கிறது. ஆதனக்கோட்டை முனியாண்டி மல்லவராயனுடைய காளையா, இல்லை மதுரை மாவட்டம் thavittampatti veerarkal? சற்று களத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் வீரர் களம் தற்பொழுது அனல் பறந்து கொண்டிருக்கிறது.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்த வீரக்களத்திற்கு பாதுகாப்பு வழங்க வருகை புரிந்திருக்கும் காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த வீர களத்தில் அனல் பறக்க விளையாண்டு கொண்டிருக்கும் காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டையை சேர்ந்த முனியாண்டி மல்லவராயனுடைய காளை. அதனை எதிர்த்து களமிறங்கும் வீரர்கள் மதுரை மாவட்டம் தவிட்டாம்பட்டியை சேர்ந்த சூப்பர்யா. காளைனா இதுதான் காளை அழகியா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். தற்பொழுது ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காளை. அந்த காளையை கட்டி தழுவோம், ஏறி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி
அரசப்பன்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் நரேந்திரன் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
ஒரு வீர விளையாட்டுனா விசில் இல்லாமையா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிகள், ஆரவாரம் செய்யுங்கள். சிறப்பு பரிசையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை முனியாண்டி மாதவன் அவரது காளையா, மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டி காளையா இதுலையா? மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
தற்பொழுது நடந்து முடிந்த இரண்டாவது சுற்று போட்டியில் thavittampatti veerarkal வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கமிட்டியின் சார்பாக சிறப்பு பரிசு.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடு வெற்றியோ தோல்வியோ அறிவித்த பின்பு மாட்டில் நீங்க இருக்கவே கூடாது. இருந்தீங்கன்னா மாடு பிடிபட்டாலும் மாடு ஜெயிச்சுதான் அறிவிச்சுதான். இதே கடைசி எச்சரிக்கை.